என்ன மாமி பண்ணுற?
நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? ஸ்டோர் ரூமில் எலி மாதிரி ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேன். வா, என்ன விஷயம் சொல்கிறேன்.
என்ன? ஆ.
எங்கள் மாமா வந்து மலைக்கு போகிறாங்கல்ல, ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் பலகாரம்லாம் கொடுத்து அனுப்பணும்ல, அதை சுடுறதுக்காக கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தேன்.
ஆமாம். ஆ.
அதனால் இன்றைக்கி பலகாரம் சுடுற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஆ. ஆ.
ஓகே, என்ன பலகாரம் தெரியுமா? உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச சோமாஸ்.
ஆ.
சோமாஸ் சொல்ல போகிறோம். ஃபர்ஸ்ட் அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு காமிச்சிடுறேன். நான் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு இங்கே பாரு. ஃபஸ்ட்டு மைதா வாங்கிட்டு வந்திருக்கேன். எவ்வளோ அளவோட சொல்லிடுறேன். ஒன் கேஜி இது. ஒன் கேஜி மைதா.
ஒரு கிலோ.
ஆமாம், ஒரு கிலோ. அதுக்கப்புறமா வந்து அதே ஒரு கிலோ ரவை.
ஆ.
ஸோ நான் நம்ம நார்மலாக உப்புமா செய்வோம்ல, அந்த ரவை.
ஆமாம்.
அதுக்கப்புறமா வந்து ஒரு கிலோ ரவை, ஒரு கிலோ மைதா, ஒரு கிலோ சர்க்கரை. ஓகேவா?
ஓகே.
இதுக்கு கொஞ்சோண்டு ஏலக்காய்.
ம்.
ஓகே. அதுக்கப்புறமா வந்து இந்த மாவை வந்து பிசையறதுக்கு டால்டா, ரவையை வறுக்கிறதுக்கு கொஞ்சம் நெய்.
ஓ.
ஆ, அவ்வளோதான் தேவை.
ஓகே.
அப்புறம் வந்து சுட்டு எடுக்கிறதுக்கு எண்ணெய்.
அவ்வளோதான்.
இதுதான் வந்து தேவையான பொருள். இந்த ப்ராசஸ் எப்படி பண்ணுறாங்கிறத நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம்.
ஆ. ஓகே.
ஓகே, வாங்க அப்புறம்.
என்னம்மா கொட்டுற?
மாவு எடுத்து வச்சுக்கோ.
உங்கள் அம்மா சொல்லாது, இதுதான் செஃப் இல்லை அது. இதான் மூஞ்சி கேட்ட ஷெஃப்.
டால்டா.
நூறு கிராம் டால்டாவை பிரித்து கொள்ளவும். அதை சூடாக இருக்கும் கடாயில் நன்கு வேகும் வரை கொட்டிக்கொள்ளவும்.
வேகம் வரையா?
ஏம்மா, இந்த டால்டா கொட்டுறதே நீ அரை மணி நேரம் எடுத்தனா எப்படி சோமாசு கவர் பண்றது?
கரையும் வரை. பொம்மை அந்த
இந்தா, இந்த ஏலக்காய் ஃபுல்லாக நல்லா நுனி கொடு. ஆ, இது
சக்கரை கொஞ்சம் கொட்டி வை.
பார்த்து பத்திரம்.
அதுதான் போறல நம்ம வாங்கிக்கோ.
அவ்வளோதான். அதுலேயே அப்படியே ரவை கொட்டு.
எவ்வளோ போட்டு சக்கரை?
நீங்கள் பிசைய ஆரம்பிங்க.
ஐயா சக்கரை பாரு.
கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு போடு போடு, இன்னும் கொஞ்சம் போடு.
போடி, நிறைய தான் ஒன்றும் ஆகாது. அதுதான் அது கரெக்டாக போட போடு.
அப்போ தான் நல்லா பவுட்ரு ஆகும். அப்போதும் விடு. அந்த சர்க்கரையோடு சேர்த்து பண்ணால் நல்லா பவுட்ரு ஆகிடும்.
இது கொட்டி சர்க்கரையும் அதையும் கலந்துக்கணும்.
ம், அது அப்புறமா கலந்துக்கலாம். நீங்கள் பிசைய ஆரம்பிங்க. நீ வாசனை வந்துச்சு, சோமாஸ் வாசனை. ஏலக்காய் நசுங்கணுன்னு ரொம்ப பிஸியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. விட்டு போகிறாரு. நீ திட்டுவேன்னு பார்த்தோம், அதனால கேமராவோட வந்தோம். கேமரா வந்தால் தான் நீ திட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு நாங்கள் கத்தணும்ல, அதுக்காக.
மீட்டிங் இப்பதான் முடிஞ்சிச்சு. இல்லைன்னா என்ன ஏதாவது என்ன ஒரு கிளைண்ட் ஏற்கனவே ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல பின்னாடி குழந்தை ஒரு சவுண்டு கேட்குது, கத்துற சவுண்டு கேக்குது, திட்டிட்டு இருக்காங்க.
என்ன திட்டுறாங்க? குழந்தைங்க இருந்தால் சவுண்டு கேட்க தான் செய்யும். அதுக்கு எதுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் வைக்கிறாங்க?
கம்பெனி கிளம்பி வர சொல்றாங்க, போட்டுமா?
போய்க்கோ போய்க்கோ, பரவாயில்ல போய்க்கோ.
ஆ?
வீட்டில் இருந்தால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறது, குழந்தைங்க கத்துறதெல்லாம் கேட்க தான் செய்யும்.
ஒரு சோமாசு சத்தம் இல்லாமல் எப்படி நாங்கள் செய்யுது?
சால்ட்டு போட்டுக்கலாம்.
சால்ட்டு தட்டா? வீடியோ கவண்டி பர்ஃபார்மன்ஸ் பண்ணாமல் ஒழுங்கா அந்த தூளை வாங்கணும்னு பண்ணுடி. இந்த கல் தூக்கத்துக்கு எங்கன்னா சக்தி தேவை.
தரையோடு ஒட்டிக்கிச்சு.
அது ஈரமாந்துச்சு இந்த கல். நல்லா சுத்தமாக தொடச்சி பண்ணால் பவுட்ரு மாதிரி ஆயிருக்கும். அது அப்படியே இதை பிடிச்சிக்கிச்சு.
மாமா எங்கேயோ போய் சின்ன வச்சுலாமா?
இப்போ இது கொட்டுறதுக்கு எதுனா ஒரு
போதும் நினைக்கிறேன். இன்னும் போச்சுன்னா கலர் மாறிடும். வேணாம் போதும், இறக்கிடு. லைட்டாக வறுத்தா போதும்ல ரவை?
ஆ போதும், எண்ணெயும் போதும்.
போதுமாம்மா, இறக்கிடுமா. அப்புறம் கடாய் கலரில் எடுப்பது.
தமிழ்நாடு தமிழ்நாடு கொய்யாக்கா சாப்பிட்றீங்களா?
ஆ கொண்டு வாங்க கொண்டு வாங்க. இந்த பாத்திரத்தில் கொட்டிங்க.
கொய்யாக்கா சாப்பிட்றீங்களா?
அம்மா நிறைய இருந்துச்சு, போய் போட்டு மூணுட்டாங்க மொத்தம் கொய்யாக்காவும்.
கொய்யாக்கா சாப்பிட்றீங்களா?
ஏய் சூப்பர் கொய்யாக்காடி.
எடுத்துட்டு
நிறைய இருந்துச்சு.
மாமி எனக்கு பேரு.
துண்ணுறீங்களா?
ஏய் ஏதுடா கொய்யாக்கா?
கொய்யாக்கா சாப்பிட்றீங்களா?
நிறைய இருந்துச்சு.
ஐய், எனக்கு ஒண்ணு.
எடுத்துட்டு துண்ணுறீங்களா?
ஏய், எனக்கு ஒண்ணு, எனக்கு ஒண்ணே ஒண்ணு கொடுங்க.
ஏய் ஒன்று கொடுங்க அத்தைக்கு, ஒன்று கொடுங்க அத்தைக்கு.
கொய்யாக்கா சாப்பிட்றீங்களா? எடுத்து கொஞ்சம் துண்ணுறீங்களா?
ஏய் செம்ம செங்காயம் சூப்பராக இருக்குது.
மாமி மாமி இது பாரு.
சரியான காய்.
சரியான நிறைய காய் இருக்குது அந்த மரத்தில்.
அம்மாக்கு அம்மாக்கு இங்கே
ஆ.
அது அம்மா கொடு.
ஆஹா,
ஏய் ஒன்று கூட உங்க அம்மாவுக்கு கேக்குதுடா.
மாமாக்கு மாமாக்கு எங்களுக்கு வச்சோ எல்லாருமே மாமா எங்க அம்மா கூடுவாங்க.
என்னோடது சூப்பர் காய்.
படி.
இங்க பார், ஒயிட் கலரில் கொண்டாந்த காய்.
ம் இதுமாரி மாமா அறன்னு அறுக்கே வரல ரெண்டு.
கேட்டா
இது இதுமாரி ரெண்டு இன்ச்சு.
இப்போ இந்த வீடியோவை கோமதி மம்மி பார்க்கும் என்ன பண்ணுவீங்க?
பரவாயில்ல விடு. மூஞ்சதான் அத்து இன்ச்சு.
இப்போ சொல்லு, இப்போ சொல்லு.
மூஞ்சதான் அத்து இன்ச்சு.
மோனிஷா தான் அத்தை சொல்லிச்சு. ஓகே, எவிடன்ஸ் கிளியர் ஆயிடுச்சு.
உப்பு மிளகா போடுறாங்க.
போட்டு அப்படியே போட்டு அப்படியே போட்டு
உப்பு மிளகாத்தூளா போடுறீங்க? ஏய் எனக்கு உப்பு மிளகாத்தூள் எங்க இருக்குது? உப்பு மிளகாத்தூள்
எத்தனை
ரெடி பண்ண போகலாம்.
ஏய் எனக்கும் ஒன்றுமே பண்ணி தரல, நீங்கள் மட்டும் போட்டுக்கிறீங்க.
சரி தரேன்.
நான் என் இதுவே சூப்பராக இருக்குது.
ஏய் கை பத்திரம்.
மேலே இருக்கு.
அந்த கட்டை கட்டை தான் இருக்கு.
அவங்க
கட்டை எதுனா காய்கறி கடை கட்டை கட்டுடா.
கட்டு உன் கொய்யாக்கா கட்டு,
அவனுக்கு கிடையாது, அவனே சாப்பிட்டாங்க. ரெண்டு
சூப்பராக இருக்குது.
கழுவாம கூட வச்சு சாப்பிடுது. நான் கைவிட்டேன், நான் கைவிட்டேன்,
நேற்று அடித்த புயலில் மொத்தம் தூசியும் போயிருக்கும்.
நான் கைவிட்டேன் அப்பயே தான் மாமா. இங்கே அங்கேயும் கை வந்து இல்லாமல் இங்கேயும்.
சிட்டியில் இருந்தால் தான் கழுவணும், கிராமத்தில் சுத்தமான காற்று தானே,
ஆ
நம்மளுக்கே சரியாக போயிடும்.
ம் ஆ
ஏய் சோறு.
ம் தான் போட.
மாமா அவங்க பெருசு ரெண்டு அத்தாந்து போட்டான்.
திருட்டு கொய்யாக்கா, திருட்டு கொய்யாக்கா. ஆ மொத்தமாக தெரியல கேளு.
ஒரு கிலோ ரவை தானே?
ஆமாம் மொத்தமாக கொட்டிட்டா?
சரி.
கொட்டுங்க கொட்டு.
என்ன?
வந்து ஐநூறுரூவா போட்டு பார்த்துட்டு
இந்த ஏலக்காய்
போடல.
இந்தம்மா, ஒரு வழியாக அந்த ஏலக்காய் தூளியும் அதிலே போட்டு இது பண்ணு, கலந்துரு. அப்படியே ஒரு வழியாக கையிலே போட்டு கலந்துருமா. பார்த்து ரைட், கொட்டிட்டு பார்த்துக்கலாம். கொஞ்சம் தித்திப்பு அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். கொட்டிடுமா தித்தி, அவ்வளோதான். நல்லா கலந்துரு. மாவு கொஞ்ச நேரம் மூடி வச்சா தானே கொஞ்சம் அது நல்லா ஊறத்துக்கு. இது அப்போ தான் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வரும்.
போதும், நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு சொல்கிறேன்.
ஊட்ட ஆரம்பிச்சிடலாமா? ரெண்டு உருட்டுற கட்டை வாங்கிக்கலாம்.
ஐயோ ஐயோ,
சிக்கனா சேகர்.
புரிங்க.
என்னம்மா?
காலாண்ட ஒன்று நிற்குது பாரு. ஆ
சொன்னே இல்லையோ, காய் எனக்கு
ஆசைக்கு ஒன்று ரெண்டு சாப்பிடலாம். ஆ வாங்க, உங்களுக்கு இருக்குது வாங்க, உங்களுக்கு இருக்குது வாங்க.
அப்ப தாப்பா அப்ப தாப்பா மேம் சாப்பிடு.
வீடியோ எடுத்து ஓனர்கிட்ட காட்டுறதுங்க. கோல்டு சின்ன அது வேணாம்.
நீ போதுமாடா சார்.
ஒட்டிக்கும் அப்படியே.
யாரா அது?
நான் தான்.
முறுக்கே பத்திரம்.
அடுத்து உங்க மாசத்துல தான் வராங்க.
திருட்டு கொய்யாக்காரங்க சூப்பராக இருக்கும்னு சொல்லிச்சு அம்மா.
எதுவா
திருட்டு கொய்யாக்காரங்க சூப்பராக இருந்துச்சு.
திருட்டு கொய்யாக்கா ரொம்ப சூப்பராக இருக்கும் நான் சொன்னேனா?
நான் தானே சொன்னேன். எக்ஸாக்ட்லி.
வரட்டும் கோமதி செய்தி வரட்டும், அப்படியே மாட்டி வரணும் இல்லையான்னு பாருங்களேன். நான் எடுத்து வச்சிருக்கேன் எல்லா வீடியோவும், அப்படியே யூடியூப்ல போடுறேன்.
மாட்டி விட்டு
கொய்யாக்கா திருடுறீங்க முறுக்கியே வருது இருங்க மாமி.
அப்படியே தோல் பிச்சுக்கோ. நீ போடுற இன்ஸ்டாகிராமுக்கு லைக்ஸ் நான் மட்டும்தான் போட்டு வைக்கிறேன். ஒண்ணு ஒண்ணு ஒண்ணு.
ஏ என்னடி இப்படி சொல்லிட்ட? இது இவன் தான், இவன் தான் கொய்யாக்கா திருட.
ஹாய். நெக்ஸ்ட் கொய்யாக்கா திருடு.
இவனுக்கு அசிஸ்டன்ட் இவரு. எங்க கை காட்ட இங்க வா. ஆ ரைட்டு ரைட்டு.
அவ்வளோ வச்சு கை ஒண்ணுமா? நான் ஒண்ணு ஒண்ணா இந்த பேர் நான் எவ்வளோ விட்டுட்டு போயிட்டு அவுட் ஆயிடுப்பா.
அவுட் ஆயிட்டாவே அப்படியே.
அம்மா இங்க பேருமா.
அவ்வளோதான். இதோட வேலை ஆயிடுச்சா மாமி?
ஆ
இதோட வேலை ஆயிடுச்சா?
என்னம்மா?
ஆ
சரி சரி சரி.
நான் இப்படி போடுறது எடு, நீ என்னைய கவர் பண்ணு.
அமைதியா இரு. பாப்பா பாப்பா அம்மா கூடாது, அமைதியா இரு.
கவர் ஆகலையா ஃபுல்லா?
சரி பின்னாடி போ.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஒரு நிமிஷம், நீ கம்முனு இரு. நீ கம்முனு இரு. இந்த பாப்பா அம்மா வருது. நீ வர பேச சண்டை வராத, சண்டை வராத.
மது மித்ரா, ஏய் மது மித்ரா.
அமைதியா இருப்பாப்பா, உனக்கு குத்துல நல்லா வரைக்கும் போயேன்.
அப்பா புகை வரும்.
ஆமா, போயேன் பேசியா.
இது பார்க்க என்ன கேட்கணும்? யார் பயன்படுத்திக்குது? எவ்வளோ அழகாக ஏர்பிளைன்
பவர் வந்துச்சாமா?
வரலையா? இன்வென்டரும் ஒர்க் ஆகலையா?
ஆ.
ஏதோ வச்சுன்னு பண்ணின்னு இருக்கிறோம். கொடுமை. நல்ல வேளை நம்ம சென்னையில் எனக்கு பைத்தியமே பிடிச்சிருக்கோம்.
மீதி கொஞ்சம் இருந்த மாவில் முறுக்கும் சுட்டு எடுத்தாச்சு. ஸோ பலகாரம் எல்லாமே ரெடியாக இருக்குது. நாளைக்கு சாமிங்க ரெண்டு பேரும் சபரிமலைக்கு கிளம்ப போகிறாங்க. ஸோ பேக் பண்ணி அனுப்பிச்சிடலாம். இந்த வீடியோ இதோட முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.